குடியாத்தம் சித்தூர் கேட் பகுதியில் ஒன்றிய திமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் அவரின் நினைவு நாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் கல்லூர் ரவி தலைமையில் மௌன அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் குடியாத்தம் சட்டப்பேரவை உறுப்பினர் அமலு விஜயன் கலந்து கொண்டு கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர்களை தூவி அஞ்சலி செலுத்த ரயில்வே சேகர் உள்ளிட்ட ஒன்றிய திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் குடியாத்தம் நகர திமுக சார்பில் நகர செயலாளரும் நகராட்சி தலைவருமான சவுந்தரராஜன் தலைமையில் திமுகவினர் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இதில் சட்டப்பேரவை உறுப்பினர் அமலு விஜயன் கலந்து கொண்டு காமராஜர் பாலம் அருகில் உள்ள அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தொடர்ந்து ஒன்றிய செயலாளர் நத்தம் பிரதீஷ் தலைமையில் திமுகவினர் ஊர்வலமாக சென்று முன்னாள் முதல்வர்கள் அண்ணாவின் சிலை, கலைஞரின் உருவப்படத்திற்கு மலர்களை தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.